வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் முருகன் பூட்டிக் புதிய கடை திறப்பு. அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருவொற்றியூர் மார்க்கெட் பகுதியில் எண் ஐம்பத்தி எட்டு ஏகவல்லியம்மன் கோவில் தெருவில் முல்லை ராஜா காம்ப்ளெக்ஸில் புதிதாக பெண்களுக்கான சுடிதார் புடவைகள் உள்ளிட்ட அனைத்து ஆடைகள் மற்றும் குழந்தைகளுக்கான அனைத்து விதமான ஆடைகள் விற்பனை செய்யவும் ஆடைகளை தைத்து தருவதற்கான புதிய கடையினை உரிமையாளர் ராஜேந்திரன் முருகன் பூட்டிக் என்ற பெயரில் துவக்கியுள்ளார். இப்புதிய கடையினை இன்று முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரி உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து முதல் விற்பனையையும் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிங்கார தோட்டம் தொழிலதிபர் ஜோதி, வழக்கறிஞர் எஸ் மித்துல்ராம், பிரைடன் மேரி பிரைடன் பாஸ்கர் குமரேசன் தினேஷ் கிருஷ்ணவேணி சகுந்தலா பத்மநாபன் உள்ளிட்டவர்களுடன் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அம்மன் வெள்ளி ஜுவல்லரி உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு கடையின் உரிமையாளர் ராஜேந்திரன் சிறப்பு வரவேற்பு அளித்து சால்வை அணிவித்தார். இக்கடை பெண்களுக்கான திருமண ஆடைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான ஆடைகளையும் தைத்து தருவதற்காகவே உருவாக்கப்பட்டதாக உரிமையாளர் ராஜேந்திரன் தெரிவித்தார்.